உத்தரவாதம் தருகின்றேன் என் குழந்தையே, இந்த பதிவை நீ கேட்டவுடன் நற்செய்தி உன்னை தேடி வரும் என்பது உறுதியான ஒன்று. அனுபவத்தின் வழியாக நாம் 1000 பாடங்களை அனுதினமும் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் ஒரு பாடமாக திகழ்கின்றது. இந்த அனுபவம் நமக்கு தேவையான மாற்றங்களை கொண்டும் வரும். மௌனத்தின் வழியாக சில நேரங்களில் கடவுள் நேரடியாக வந்து பேசவில்லை என்றாலும் யார் மூலமாகவாவது இப்படி உன்னோடு பேசி உன்னுடைய வாழ்விற்கு வழியை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். சில நேரங்களில் பேசவில்லை போல தோன்றும், ஆனால் அந்த அமைதிதான் நமக்கு உரையாக மாறுகின்றது. அமைதியில் ஆனந்தம் அடங்கி இருக்கின்றது. இப்பொழுது நான் இந்த பதிவின் மூலமாக உன்னிடம் பேசி சில விஷயங்களை புரிய வைக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உத்தரவாதத்தோடு நற்செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது என்ற விஷயத்தோடு மட்டுமல்லாமல் சில அறிவுரைகளையும் உனக்கு கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். வாழ்க்கை உனக்கு தடங்களை கொடுக்கின்றது என்று கவலைப்படாமல் மறைமுக அருள் வழி உன்னுடைய வாழ்க்கை நிறைந்திருக்கின்றது என்று சந்தோஷப்படு. பாதையை திருப்புவதன் மூலம் இறைவன் உன்னை காக்கின்றார். அது புரிந்தால் நாம் எப்பொழுதும் கவலைக்கு உட்படுவது இல்லை. நன்றியை மட்டும்தான் இறைவனை நோக்கி சொல்லிக் கொண்டிருப்போம். தவறான முடிவுகளை நாம் எடுக்காமல் இருக்கவும் தடையாக தெரிந்தது கூட நம்மை பாதுகாப்பதாய் மாற்றிவிடுகின்றது இந்த இறைவனுடைய அருள் வழி. முன்னேற்றத்தின் வழியும் கூட இதுதான். சில தடைகள் வருகின்றது என்றால் அது உன்னை வேகமாக முன்னேற வைப்பதற்காக தானே தவிர உன்னை முடக்கி போடுவதற்காக நிச்சயம் கிடையாது. மூன்றாவது கண் திறக்கும் பொழுது எளிமையான சின்ன சின்ன விசைகளை கூட இறைவனுடைய வழிகாட்டுதலாக நம்மால் நிச்சயம் பார்க்க முடியும். எங்கே உள்ளம் மிகவும் வருத்தமடைந்து ஒரு இடத்தில் முடங்குகின்றதோ அதே இடத்தில் இறைவனை நம்பும் பொழுது அவனுடைய அருள் அந்த இடத்தில் உள்நுழைந்து உனக்கான வாழ்க்கையின் நற்பாதையாக அந்த விஷயத்தை மாற்றவும் துணை நிற்கும். உன்னுடைய உள்ளத்தில் விழியை நீ திறந்து வைத்துக்கொள். நீ எதிர்பார்க்கின்ற அந்த அற்புதங்கள் எல்லாம் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் மிக அருகில் வந்து சேரும் என்பது உறுதி. நீண்ட நாட்களாக உன் மனதில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் இன்றுக்கு முடிவுக்கு வந்துவிடும். நீ இப்பொழுது அருளினுடைய வாசலில் நுழைந்திருப்பதால் நீ மனம் வைத்து கேட்டது எல்லாம் நிறைவேறியும் விடும். வாழ்க்கை என்பது ஒரு புத்தகம். அதில் ஒவ்வொரு பக்கமும் ஒரு ஒரு பாடம். நம்மால் புரியாமல் போன பக்கங்களை மீண்டும் நமக்கு வாசித்து புரிய வைப்பதுதான் இறைவனுடைய கடமை.
வழியில் எங்கேயாவது நிற்கும்படியான கட்டாயமான நிலை வந்தாலும் அது ஒரு இடைநிறுத்தம் மட்டும்தான். அந்த வழி தானாகவே திறக்கும். அதுவும் இறைவனுடைய அருள் அங்கு நுழைந்து செயல்படும். மௌனம் பெரும் ஆசீர்வாதம். சத்தமின்றி வரும் சில சமாதானங்கள் வாழ்க்கையின் சிறந்த மாற்றங்களை நிச்சயம் கொடுக்கும். அந்த அமைதியில்தான் புது வழியும் பிறக்கும். நீ கேட்டது கிடைத்திட, நீ எதிர்பார்த்த அந்த சந்தோஷம் நடந்திட, உன்னை வந்து சேரப்போகின்ற மகிழ்ச்சி இனி அதிக அளவில் இருக்கும் என்று நான் இப்பொழுது உத்தரவாதம் கொடுக்கின்றேன். உன்னுடைய உடல் பரிபூரண நலனை பெறும். சாமர்த்தியமான முடிவுகளை எடுத்து எது உனக்கு வேண்டும் என்று நீ நினைத்தாயோ ஆசைப்பட்டாயோ அதை நீயே பெற்றுக்கொள்வதற்கான வழியையும் உருவாக்கி கொள்வாய். நற்செய்தி உன்னை நெருங்கி வந்திருக்கின்றது. வாழ்க்கை மிகப்பெரிய திருப்பத்தையும் காணப்போகின்றது. இந்த கணபதியினுடைய அருள் ஆசி இரண்டும் ஒன்றாக இணைந்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை நிச்சயம் கொடுக்கும். நற்செய்தியை நீ பெற்றிடுவாய். நம்ப முடியாத அளவுக்கு அது மிகப்பெரிய நற்செய்தியாக இருக்கும். சில நேரங்களில் எதுவுமே சரியாக நடக்கவில்லையே என்று தோன்றும். அதே நேரத்தில் இந்த வாக்கை நீ கேட்கும் பொழுது உன் வாழ்க்கையின் திருப்புமுனை நாளாக அதுவே மாறும். உன் மனதிற்குள் இப்பொழுது நான் நுழைந்திருக்கின்றேன். நீ என்னை அழகாக வரவேற்று அமர்த்தி வைத்திருக்கின்றாய். நான் சொல்லும் ஒவ்வொரு வாக்கும் உன் வாழ்க்கையில் பலிக்கும். அன்பும் நம்பிக்கையும் கொண்ட ஒருவருக்கு நற்செய்தி கிடைக்கும் என்பது உண்மை. இப்பொழுது இவை இரண்டையும் நீ பெற்றிருப்பதால் அந்த நற்செய்தி உனக்கு அமோகமாகவே என் மூலமாக உன்னை வந்து சேரும். அடிக்கடி கேட்கின்றாய் மனதிற்குள், ஏன் இதுவரை நடக்கவில்லை, ஏன் இந்த ஒரு விஷயம் நடக்கவில்லை? காரணம் ஒன்றே ஒன்றுதான். நீ இன்னும் அவசரமின்றி நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கவில்லை. அதிகாலை ஒளி போல கடந்த இருட்டு பறந்து செல்லும் நேரம் இது. நம்பிக்கையுடன் கணபதி கூறுகின்றேன், நீ என்னை நோக்கினால் உனக்கான அருளை சுமந்து நான் உன் முன் வந்து நிற்பேன். நீ கேட்டதும் கிடைக்கும், அதைவிட சிறப்பானதும் உனக்கு கிடைக்கும். நீ நடக்க வேண்டிய பாதை அருள் நிறைந்த பாதை. அதில் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் அந்த பாதையை எப்பொழுதுமே சீராகவும் செம்மையாகவும் பாதுகாக்க வேண்டியது இந்த கணபதியினுடைய கடமை. பூரிப்படைய போகின்ற அந்த நற்செய்தியை கேட்டு அழகு வரும் நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் அழகு வந்து சேரும் நேரம் இது. உன்னுடைய நேரம் இதுதான். சில கனவுகள் மறைந்து போயிருப்பதாக தோன்றலாம். ஆனால் என்னுடைய அருள் இப்பொழுது வந்து அதை மறைந்து போக விடாமல், மறக்க விடாமல் தாங்கி நின்று எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நம்பிக்கையோடு இருந்த உனக்கு பரிசாக அதை கொடுத்து மகிழப் போகின்றது. என்னுடைய ஆசை இன்று அருள் நேரமாக உன் வாழ்க்கையில் பொழிய ஆரம்பித்து விட்டது. நீ செய்த தவங்களும் முயற்சிகளும் எதுவுமே வீணில்லை. நீ சிந்தித்த ஆசைகள் வெறுமனே ஆகவில்லை.
திருப்பம் வரப்போகின்றது. இந்த வாக்கின் வழியாக அருள் வந்து சேரப்போகின்றது. நற்செய்தி உன்னுடைய செவியை வந்து வருடும். கணபதி உனக்கு சொல்வது, நீ என்னை வணங்கினால் நான் உன் வாழ்வை நோக்கி வந்து விடுவேன், நல்லதை நடத்தி தருவேன். நீ ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை முன்னேற்றத்தை கண்டு கொண்டே இருக்கும். தயவு செய்து இந்த குரலினுடைய ஆழத்தை கேள். நீ என் வார்த்தைகளை நம்புகின்றாய் என்றால் உன் வாழ்க்கை நிச்சயம் திசை மாற்றம் பெறும். உத்தரவாத அருளை தான் இப்பொழுது நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய மனதிற்குள் இப்பொழுது ஒளி பிறந்திருக்கும். அப்படி ஒளி பிறந்திருந்தால் கணபதியே போற்று என்று ஒரு முறை சொல்லி பதிவிட்டு விடு. உனக்கான நற்செய்தி வரும் என்று நம்பு. இந்த பதிவை தவறாமல் பிறருக்கும் அனுப்பி வை. உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். எங்கே இன்பம் நிறைந்திருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த இடத்தில் பரிபூரண மகிழ்ச்சி நிச்சயம் நிரம்பி வழியும். அந்த அளவிற்கு நீ கேட்டதும் கொடுத்திட நான் இப்பொழுது தயாராக தான் வந்திருக்கின்றேன். நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்விற்கு இப்பொழுது கோடி நன்மைகளையும் அள்ளி கொடுக்க என் கரங்கள் தயாராகி விட்டது. துன்பம் என்ற ஒன்று தொலைந்து போகவும் இன்பம் என்ற ஒன்று நிலைத்து இருக்கவும் நான் இப்பொழுது உன்னுடைய வாழ்விற்கு நல்ல மலர்ச்சியை கொடுத்திருக்கின்றேன். உன் வீட்டை நோக்கி நான் வந்துவிட்டேன். கண்ணீரில் இருந்த உன்னுடைய முகத்தை இப்பொழுது மலர செய்ய போகின்றேன். நீ ஏற்கனவே வேண்டியதை கேட்டாய். இப்பொழுது அதை பூர்த்தி செய்ய நான் உன் அருகில் நிற்கின்றேன். ஒரு சில நிமிடங்களிலேயே நம்ப முடியாத அதிசயத்தை நீ காண்பாய். என் அருளால் உன் வாழ்க்கை வளம் பெறும். நல்லது நடக்கும்.